திசை புதன் புத்திலே கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
சரி, இப்போ வர குழந்தை எப்ப கிடைச்சிருக்கும்? 10 வருஷமா குழந்தை இல்லை, அது பிறகு எப்ப குழந்தை கிடைச்சிருக்கும்? மணி 9:10 ஆயிடுச்சு. இன்னைக்கு மெயினா குடும்பம் குழந்தையிலே போயிடுச்சு, உத்தியோகம் தொழிலுக்கே போகல. அந்த ஜாதகத்திலும் உத்தியோகம் தொழிலுக்கு போகல, இந்த ஜாதகத்திலும் உத்தியோகத்துக்கு தொழிலுக்கு போகல. சரி பாப்போம், அது இன்னொரு நாளைக்கு கொண்டு போவோம்.
செவ்வா புக்தியில பிறந்ததா சார் குழந்தை?
இப்ப குரு புத்தி நடக்குது. ஏன் புதன் திசை புதன் புத்திக்கு அப்புறம் சொல்லி வாங்க.
சூரியன் கனெக்ட்.
செவ்வா, நான் எதுக்கும் சூரியன் கனெக்ஷன் பார்த்தேனே.
சூரியன் கனெக்ஷன்.
செவ்வாயும் குரு சார் தானே.
சூரியன் செவ்வா வந்து திரிகோணத்துல இருக்கு, அதனால நான் சொல்லிருப்பேன்.
சிம்பிளா அடிக்கலாம், சிம்பிளான பாயிண்ட் சொல்லுங்க.
ராகு புத்தி புதன் திசை ராகு புத்தியில் கொடுத்துருங்க சார்.
எப்படி ராகு புத்தின்னு சொல்றீங்க?
சந்திரனோ செவ்வாயோ சார்.
இருங்க மேடம், அவர் ராகு புத்தின்னு சொன்னாருன்னா அவர் பதில் சொல்லட்டும், அப்புறம் ஆகும். எப்படி ராகு புத்தின்னு சொல்றீங்க?
சார் புதன் திசை ராகு புத்தினா சூரியன் வந்து சார் ராகு சாரம் தான் வாங்கிக்கிறார் அப்படி சார். ராகு மிட் பாயிண்ட்லேயே மாட்டிக்கிற அப்படியே சூரியன் அதனோட பலன் எடுத்து வைவாரு ராகு.
இது இவருக்கு பாராட்ட சொல்லுங்க. ராகு கேதுக்கு மத்தியில சூரியன் மாட்டினார்னா அந்த சூரியனை பலன் எடுத்து ராகுவோ கேதுவோ தான் கொடுக்கணும்.
ரைட்.
அப்ப ராகு கொடுக்குறாரு, அப்படி வச்சுக்குவோம். சரி, கேது மாட்டிருக்கிறாரு, கேதுக்கு மத்தியிலும் சூரியன் மாட்டிருக்கிறாரு, சூரியன் கேது புத்தியில கொடுத்துக்கலாம்ல. அடுத்த கேள்வி வாங்க, அப்ப பதில் சொல்லுங்க. மாட்டிக்கிட்டீங்களா? ராகு கேதுக்கு மத்தியில சூரியன் மாட்டினாரு, சூரியனோட பலனை பிடிக்க ராகுவும் கேதுவும் கொடுப்பாங்க. புதன் புத்தி, புதன் திசையில புதன் புத்திக்கு அடுத்த புத்தியே கேது புத்தி தான்.
ம்.
கேது கொடுக்காம ஏன் ராகு கொடுத்தாரு?
புதனுக்கு கேது பாதகத்துல இருக்கிறதால.
பாதகத்தை கூட இருக்கிறதுனால கொடுக்கலையா? சரி, அதையும் கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ரைட், ஓகே, ஓரளவுக்கு சிந்திச்சுக்கிட்டீங்க.
ராகு 5ல இருக்கு சார், அதனால 5ஆம் வீட்ல ராகு இருக்கு.
புதன் ஓ ஓ திரிகோண சம்பந்தம். சரி, வெரி குட், அதையும் எடுத்துக்கலாம்.
ம்.
Right, very good. அது ராகு கொடுத்ததுக்காக காரணத்தை சொல்லிட்டீங்க.
சூரியன் வந்து ராகு சாரம்.
கேது ஏன் கொடுக்கலைன்னு சொல்றதுக்கு காரணம் வேணும்.
கேது கேட்டை சாரம் வாங்கியிருக்கு, அது சூரியனுக்கு 12ல இருக்கு புதன்.
சூரியனுக்கு 12ல.
ராகு ரோகிணி வாங்கியிருக்கு.
இங்க தசாநாதனே புதன் தானே, தசாநாதனே புதன் தானே. புதன் லக்னத்துல உட்கார்ந்து திக்பலம் இல்லையா? இந்த பாயிண்ட் இது வரைக்கும் சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டேன். ஓல்டு ஸ்டூடெண்ட் எல்லா பேருக்கும் சேர்த்து சொல்றேன், கொஞ்சம் நோட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்குலாம் போன வருஷம் நான் எடுக்கும்போது போர்டு வச்சு எடுக்கல, வாயில சொல்றது மட்டும்தான். ஆனா அப்பவும் கூட அந்த பாயிண்ட்டை சொல்லலை. இந்த இடத்துலதான் ராகு கேதுக்கு மத்தியில வரக்கூடிய போது இந்த இடத்துல கேது ஒரு அலிக்கிரகம், இன்னொரு அலிக்கிரகமான புதனுடைய நட்சத்திரத்தை வாங்கி இன்னொரு அலிக்கிரகமான குருவை நோக்கி போறாரு, சனியை நோக்கி போறாரு. கரெக்டா?
ஆ.
தடை பண்ணுது அப்படி எடுங்க. ரெண்டாவது, இந்த கேது வக்கரம் பெற்ற கோள் இங்கிட்டு போகும்போது சூரியனோட பலனை செய்யறதுக்கு லேட் ஆகும். இதுவே ராகுன்னு வரும்போது ரிவர்ஸ்ல வந்து டேரக்டா சூரியனை தானே தொடுறாரு.
சூரியனை நோக்கி போறது.
கரெக்ட் வருதா?
ஓகே.
இந்த கேது சூரியனை தொடுறதுக்கு காலம் பிடிக்கும். கேது பத்தி குறுகிய காலம், ஆனா ராகு பத்தி ரொம்ப நீண்ட காலம் இல்லையா? ராகு வேகமா வந்து இங்க தொட்டுருவார். சனியை கடக்கணும் இல்லையா?
ஆ.
சனி தடை பண்ணும்ல, தாமதம் பண்ணும்ல, அதனால கேது கொடுக்கல, ராகு கொடுத்தது. இப்படியும் எடுக்கணும் பலன். கரெக்டா சார்? புரிஞ்சுதா புரியலையா?
புரியுது சார், புரியுது.
ஆ, புரிஞ்சுது.
புரிஞ்சது. ம்.
சிவகுமார் சொன்னார் ஆன்சரு, ராகு புத்தியில கொடுத்துருக்குன்னு சொன்னீங்க, கரெக்டு. ஆனா காரணம் என்னன்னு கேட்டா சொல்ல தெரியும்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே. ம்.
சிவகுமாரை தான் கேட்கிறேன்.
சார் சொல்லுங்க.
உங்ககிட்ட தாங்க சார் இப்போ இவ்வளவு நேரம் சொன்னேன். நீங்க தான் சொன்னீங்க ராகு
சார் கேது வந்து சார் கேது வந்து தடை பண்றாங்க சார். அதனால கேது எடுக்காம ராகு எடுத்தேங்க சார்.
ராகு இப்படி போகும், ராகு கேதுக்கு மத்தியில மாட்டி இருக்கிற சூரியனுடைய பலனுக்கு எடுத்து ராகுவும் கேதுவும் கொடுக்கலாம். இந்த கேது இங்கே இருந்தா கொடுக்கும். கேது இந்த இடத்துல இருந்திருந்தா, கேது இங்க இருந்திருந்தா கேது இங்கிட்டு போகும்.
அது கேதுக்கு வீடு கொடுத்து செவ்வாய் சனியோட மாட்டி.
புதனுக்கு கேது 8ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல தான் இருக்கும். சரி, 5ஆம் இடத்துல தான் இருக்கும். கேதுவாக இருந்தாலும் கொடுக்கும், கொடுக்க கூடாதுன்னா இல்ல. ஆனா அவர் ரிவர்ஸ்ல தான் போவார். சரியா? கொடுப்பாரு.
நான் எடுத்து செவ்வாய் கேதுக்கு வீடு கொடுத்து செவ்வாய் சனியோட மாட்டிட்டாருங்க சார். உச்ச சனியோட. அதனால எனக்கு கொடுக்கலன்னு எடுத்துட்டாங்க.
சரி, யார் யாருக்கு இந்த பாயிண்ட் புரிஞ்சுச்சோ புரியட்டும், புரியாட்டினா விட்டுட்டோம் விடுங்க. ஏன்னா நான் சொல்லி கொடுத்தது யாருக்கும் நோட் பண்ண மாட்டீங்க, அவ்வளவுதான். நான் என்ன பண்ணட்டும்?
சார் நீங்க சொல்லி கொடுத்து கரெக்டு தாங்க சார். கேது ரிவேஸ் போறாங்க சார். சனி தான் சொல்றாரு. அதனால கொடுக்கலைங்க சார். அது கரெக்ட்
அதை விட நீங்க வேற ஏதாவது பாயிண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? நான் சொன்ன பாயிண்ட் சொல்லாம.
சார். நான் சார் ஏன் கொடுக்கலன்னு ஒரு கேள்வி கேட்டேன். இப்பதான் சொல்றேங்க சார். அது எனக்கு புரியல. அதனால தான் நான்
அதை தான் சொல்றேன். கேது இங்க இருந்தாருன்னா கொடுத்துருப்பாருன்னு சொல்ல வந்தேன். ஓகே சார்னு சொல்லணும்.
கரெக்ட். ஓகே ஓகேங்க சார். ஏன்னா அவர் ரிவர்ஸ் தானே வராருங்க. சூரியன் தான் தொடுவாருங்க சார். கொடுப்பாரு, கண்டிப்பா கொடுப்பாரு.
அதனாலதான் சொல்றேன், கேது புத்தியாக இருந்தாலும் குழந்தையை பிறப்ப தடை பண்ணாதுன்னா கேது இங்கே இருந்திருந்தா கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்றேன். கேது இங்க இருந்தனாலதான் கொடுக்க முடியல.
ஓகே
ஒண்ணு பாதக ஸ்தானம்னு எடுக்கலாம், இல்ல சுத்தி வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே
கேதுனா ஏற்கனவே தடையை குறிக்கக்கூடிய கரகம், சனியை போய் தொட்டா தாமதத்தை கொடுக்கும், அதனால கொடுக்காது அப்படின்னு லேட் ஆகும்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு காரண ரீசன்களை நம்ம எடுத்துக்கலாம், ரீசனா எடுத்துக்கலாம். ராகுக்கு எந்த தடையும் இல்லை, ஸ்ட்ரைட்டா போய் சூரியனை தொட்டுவார்.
சார் இந்த பாயிண்ட் சூப்பர் சார்.
புதனுக்கு 5ஆம் இடத்துல, புதனுக்கு 5ஆம் இடத்துலயே புத்திரஸ்தானத்துல இருந்தா புத்திரஸ்தானத்தை இயக்கணும், இயக்கணும்ல. அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் கூட இருக்கிறாரா?
ஆமாங்க சார்.
அப்ப அதையும் பாத்துக்குங்க. அவருக்கு சாரம் கொடுத்தது யாரு? சந்திரன். அவரும் சுக்கிரன் வீட்டுல இருக்கிறாரா?
5 10 கனெக்ஷன் வருங்க சார்.
5 10 கனெக்ஷன் வந்துருச்சா? இவங்க குரு சார் தானே? குரு இங்கதான் இருக்கிறாரா? இப்படித்தான் ஆன்சர். அழிச்சிடலாமா? மணி 9:15 ஆயிடுச்சு.
Okay sir.
Okay sir.
இன்னைக்கு என்னன்னா, ராகு கேதுக்கு மத்தியில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலனை ஒரு கிரகம் அந்த ராகு கேதுக்கள் செய்யும்னா எந்த கிரகம் செய்யும், எந்த கிரகம் செய்யாது, எந்த கிரகம் லேட்டா செய்யும், எந்த கிரகம் சீக்கிரமா செய்யும், அதுல ராகு கொடுப்பாரா கேது கொடுப்பாரா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணமா இருந்தது. புரிஞ்சதா?
ம்.
சார் முதல்ல இவரு சொல்லிக்கிறாங்க சார். சுந்தர் சார் சொல்லிக்கிறாங்க, என் சுந்தர் சொல்லிக்கிறாருங்க.
என்ன சொல்லியிருக்காரு?
அதான் ராகு மிட் பாயிண்ட்ல சூரியன் கொடுத்தான்னு சொன்னாங்க. ஒரு இதுல சொல்லிக்கிறாரு. சூரியன் கேது இதுலயே கொடுத்துட்டாரு குழந்தை.
கொடுப்பாரு, கேதுவா இருந்தாலும் கொடுப்பாரு. கேது முதல்ல போய் தொடுறாருன்னா கொடுப்பாரு, ராகு முதல்ல போய் தொடுறாருன்னா ராகு கொடுப்பார். இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த கிரகம் முதல்ல போய் தொடுது, அல்லது எந்த கிரகத்துடைய புத்தி முதல்ல வருது. ராகுடைய புத்தி முதல்ல வருதா, கேதுவுடைய புத்தி முதல்ல வருதா? கேதுவுடைய புத்தி முதல்ல வந்தா எந்த ஒரு தடையும் இல்லாம இருக்குதா, அப்ப கொடுத்துரும். இல்ல கேதுக்கு தடையெல்லாம் இருக்குது அப்படின்னா அடுத்து ராகு வரும்போதே கொடுக்கும் அப்படிங்கறத அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறோம். முடிச்சுக்கலாமா?
Okay okay sir.
Okay sir, thank you sir.